உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் எந்த வீட்டில் பெண்கள் வெள்ளிக்கிழமையில் இதை செய்கிறார்களோ அவர்கள் வீட்டில் மகாலட்சுமியின் அருளினால் பணம் பெருகிக் கொண்டே இருக்கும். என்ன செய்யணும் வெள்ளிக்கிழமையில அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பணத்திற்கு, செல்வத்திற்கு, வளங்களுக்கு அதிபதி யார் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது திருமகள். இவங்களை திருமகள்னு சொல்லுவாங்க, மலர் மகள்னு சொல்லுவாங்க, அலைமகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியுடைய துணைவியான இவங்க முப்பெரும் தேவிகள், அதாவது சரஸ்வதி, லக்ஷ்மி, சக்தி, இந்த முப்பெரும் தேவிகள்ல ஒருத்தவங்களாக இருக்காங்க. மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா பாற்கடலிருந்து தோன்றியவர்கள். அதாவது முன்னொரு காலத்துல அமிர்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக தேவர்களும் அசுரர்களும் சண்டை போட்டு பாற்கடல்ல கடைறாங்க. அதுல இருந்து நிறைய பொருட்கள் வந்தது. அப்படி தோன்றினவங்க தான் மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கிடைக்காதா, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நம்ம விட்டு நீங்காதா அப்படின்னு ஏங்கக்கூடியவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்ப என்ன பண்ணலாம் வெள்ளிக்கிழமையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தது தாமரைப்பூ, மல்லிப்பூ, மறிக்கொழுந்து, பன்னீர் ரோஜா, வாசமான மலர்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் தாமரைக்கு அடுத்தபடியாக. ஸோ இந்த மலர்களை எல்லாம் வச்சு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வறுமையா இருந்தாலும் சரிங்க, அது நீங்கி படிப்படியான ஒரு முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய சகோதரன் அப்படின்றதுனால சுக்கிரனுக்கும் அந்த நாள் ரொம்ப உகந்த நாளாக இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய அருளும் நமக்கு கிடைக்கணும்.
அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா அக்னி தணல்ல மூலிகைகள் கலந்த சாம்பிராணி பொடி போட்டு அந்த புகை வீடு முழுவதும் காட்டுனீங்க அப்படின்னா சுற்றுப்புறமும் சுத்தமாக்கும், தெய்வீக சக்தியும் அது ஈர்க்கக்கூடியதாக இருக்கும்.
சுக்கிரனுக்கு உகந்த நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை. ஸோ வெள்ளை நிறத்துல பால், தயிர், அரிசி இதெல்லாமே நீங்க இந்த நாள்ல தானம் பண்ணலாம்.
இந்த சடங்கு செல்வத்தை ஈர்க்கிறதோட உங்க இடத்துல இருந்து கெட்ட சக்தியை நீக்கும்.
வெள்ளிக்கிழமையில நீங்க மகாலட்சுமி வழிபாடும் சுக்கிரனையும் வழிபட்டீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும்.
தினமுமே சாம்பிராணி ஏத்த முடியல அப்படின்னா முக்கியமான நாட்கள்லயாவது நீங்க ஏத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
நீங்க மகாலட்சுமி அருள் பெறுவதற்கு விரதம் இருப்பீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது.
அடுத்ததாக பாத்தீங்கன்னா பூக்கள், பழங்கள், சந்தனம், குங்குமம் இந்த மாதிரி புனிதமான பொருட்களை பூஜை அறையில செய்யணும்.
11 வாரம் மகாலட்சுமிக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா வெற்றி, பணவரவு, செல்வம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
இதை நம்ம முக்கியத்துவம் நம்ம பிரார்த்தனைகளுக்கு கொடுக்கப்படுது. நீங்க அதே மாதிரி நம்ம குடும்பம் ஆன்மீக உணர்வோடு இருக்கிறதுக்கு இது வந்து நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விதை மாலை. இந்த தாமரை விதை மாலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த தாமரை பூவில் இருக்கக்கூடிய விதைகளால உருவாக்கப்பட்ட ஒரு மாலை.
அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டுக்கு உரியதான நாளாகத்தாங்க இருக்கு.
இந்த மாலையை வச்சு நீங்க மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமையில வழிபட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தடைகள், பண பிணக்குகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க.
திங்கட்கிழமை சிவனுக்கு, செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு பாத்தீங்கன்னா முருகனுக்கும் ஹனுமனுக்கும், புதன்கிழமை துர்கா தேவிக்கு, வியாழக்கிழமை பாத்தீங்கன்னா குருவுக்கு, அடுத்ததாக பாத்தீங்கன்னா சாய்பாபாவுக்கு, அடுத்து வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு, சனிக்கிழமை பெருமாளுக்கு, ஹனுமனுக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன்மீக கடவுள்களுக்கு உகந்த நாளாகத்தான் சொல்லப்படுது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சோ நீங்க தினமுமே நாள்தோறுமே உங்களால கோவிலுக்கு போக முடிஞ்சதுன்னா போகலாம், இல்ல எப்போ டைம் கிடைக்குதோ போகலாம்.
நன்றி.
ஆனா